ஹாய் ஆல், இன்னைக்கு பருப்பு உருண்டை குழம்பு பண்ண போகிறோம். துவரம் பருப்பும் கடலப்பருப்பும் ஈக்குவல் ப்ரொபோர்ஷன் எடுத்துட்டு 4 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டுட்டு பருப்பு உஸ்தி கரைக்கிற மாதிரி அரைச்சிடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துட்டுருக்கேன், தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். கரைச்சுண்டுடலாம். பண்ணலாம் பார்க்கலாம். நல்லெண்ணெயில் கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டிருக்கேன், உளுத்தம்பருப்பும் வெடிக்கட்டும். அப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு புளி தண்ணியை விட்டு அப்புறம் பருப்பு உருண்டை அரைச்சதை கொஞ்சம் சின்ன சின்னதாக பிடிச்சி போட்டுட்டு பண்ணலாம். வெங்காயம் போட்டேன், வதங்கின்னு இருக்குது. கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை விட்டுட்டு அது கொதிச்ச உடனே உப்பு சாம்பார் பொடி போட்டுட்டு அப்புறம் உருட்டி வச்சு அதை போட்டுட்டோம்னா பருப்பு கலவையை பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். பண்ணலாம். கொதிச்சுண்டு இந்த ஸ்டேஜில் கொதிச்சு வருதில்ல, இப்போ உப்பு சாம்பார் பொடி போட்டுடலாம். உப்பு சாம்பார் பொடி போட்டு ஒரு பிஞ்சு வெல்லமும் போட்டு நல்லா கொதிக்கட்டும். பாதி கொதிச்சுன்னு வரும்போது நம்ம உருட்டி வச்ச உருண்டை போட்டோம்னா பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கொதிக்கிற சமயத்தில் நம்ம ஒன்று ஒன்றா உருண்டையை உருட்டி உருட்டி போட்டுடலாம். ஒரு 4 நாளாக போடலாம். ஒரேடியாக போட்டால் சேர்ந்தா மாதிரி ஆகும். ஒரு 4 5ன்னு எப்படி கேப் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உருட்டி உருட்டி போட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணாமல் இருக்கும். அதுக்கு தான் வேகட்டும், திருப்பி போடலாம். போட்டு உருண்டை வெந்துடுத்து பாருங்கள். எடுத்துகிட்டு பாக்கி உருண்டை போட்டுடலாம். பருப்பு உருண்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுத்து பாருங்கள். உள்ளாமல் உருண்டை உருண்டையாக வந்திருக்கு. வேக வச்ச மொத்தத்தையும் போட்டு எடுத்துட்டோம்னா ரெடி ஆகிடுது. சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு இந்த மொத்தத்தில் பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.